கார்த்தி தீபா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே என் கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ரேவதி மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னது இப்படியெல்லாம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கார்த்தி நீ இங்கே வாப்பா, என் பக்கத்தில் வந்து உட்காருப்பா அப்படின்னு சொல்லும்போது கார்த்தியை வந்து வாலண்டரியாக வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. நீ இந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றுவ, அது எனக்கு முழுசாக வந்து நம்பிக்கை இருக்குது. சாமுண்டேஸ்வரி கார்த்தியை வந்து நம்பு சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி பேர் சொல்லாமல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவன் மட்டும் இருந்தால் போதும், அதை நினச்சும் கவலைப்பட வேணாம். உனக்கு வரக்கூடிய ஆபத்தை எல்லாம் வந்து இந்த பையன் வந்து பார்த்துப்பான். இவன் என்ன செஞ்சாலும் நீ நம்பணும் சரியா. இதுக்கு உனக்கு இப்போ விட தெரியாது, ஆனால் சூழ்நிலை உனக்கு ஒரு நாள் புரிய வைக்கும் சரியா. இவனை நம்புவியா? ஆமாங்க, என்னோட ராஜா வந்து எப்போதும் வந்து நல்லவர் அப்படின்னு சொல்லும்போது, ராஜாவா நீ? சரி சரி, இதுவும் வந்து எனக்கு தெரிஞ்சுதான் நடந்துக்கிட்டு இருக்கு, ஓகே ஓகேங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க கருப்பணசாமி. பக்கத்தில் மயில் வாகனம் இருக்கான்ல, அவன் பேசுகிறத வந்து நீ கேட்டு நடந்துக்க. அவன் என்ன சொல்கிறானோ நீ அதை செஞ்சு முடிக்கணும். இந்த குடும்பமே உன் கையில் தான் இருக்கு, என்ன செஞ்சிருவியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. திண்ணூறு எடுத்து வச்சு விட்றாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்திக்கு. நீ எப்படி இருந்தாலும் செய்வ, இந்த குடும்பம் இந்த பொண்ணு எல்லாரும் ஒன்றா நம்பி இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே மயில் வாகனம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியாப்பா, எல்லாம் வந்து நான் சொன்னது தான் சொல்கிறாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சு நடந்துக்கு அப்படின்னு சொல்லும்போது தான் இப்போ தாங்க அவர் சொல்கிறது எல்லாம் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காரு நம்ம கார்த்தி. உடனே வந்து கிராமத்துலேருந்து எல்லாரும் கிளம்புறாங்க போல இருக்கு. ராஜா தாத்தா வீட்டுக்கு வந்து போயிட்டு வந்துருவோன்னு மயில் வாகனம் வந்து சொல்கிறாங்க. என்னப்பா என்னை விட நீ ரொம்ப ஆர்வமாக இருக்க, அவர் எனக்கும் தானே தாத்தா, ஏற்கனவே ஒரு வாட்டி போயிட்டு வந்தீங்களோ? அதெல்லாம் எதுக்குப்பா, எனக்கும் அவருக்கும் 1000 விஷயம் இருக்கும். அப்போ நான் என்றைக்கும் ஒரு நாள் லேட்டாக வந்தீங்களே, அதுக்கு என்கிட்ட கூட சொல்லி சமாளிச்சிங்களே. ஆமாம்ப்பா அங்கே தான் போயிட்டு வந்தேன், நம்ம தாத்தா வீட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்லும்போது மாதம் வந்து 2 பேரும் வந்து வராங்க. பேராண்டி 2 பேரன்களும் வந்திருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது நலங்கு ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நலங்கு ஃபங்க்ஷன் வைக்க போகிறீங்களா, சூப்பர் சூப்பர், என் பேத்திக்கு நலங்கு ஃபங்க்ஷன் வைக்கும்போது நானும் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன்னு ராஜா தாத்தா வந்து பேசுகிறாங்க. தாத்தா நீங்களுமா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்குறாங்க. சரி பேராண்டி, என்னோடய ஆசையை வந்து நீ நிறைவேற்றினா போதும், இந்தா செயினை வந்து எடுத்துகிட்டு வாமான்னு சொல்லி ஒரு 10 பவுன் சவரனில் ஒரு செயின் வந்து எடுத்துகிட்டு வராங்க. உடனே வந்து இந்த செயினை வந்து ரேவதி கழுத்தில் வந்து போட்டு விடுப்பா, தாத்தாவோட பரிசுன்னு சொல்லி கொடுத்துரு. அதெல்லாம் போடலாம் முடியாது, நான் எப்படி போட முடியும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், இந்த செயின்லாம் வந்து கொடுத்தா பிரச்சனையாயிடும் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன பேராண்டி, என்னோட ஆசையை நீ நிறைவேற்ற மாட்டியா? தாத்தா அந்த சீரை வந்து என்கிட்ட கொடுங்க, கார்த்தியை வந்து இந்த செயினை வந்து ரேவதி கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது என்னோட பொறுப்பு, கார்த்தியை வந்து போட்டு விடுவாப்ல நம்ம ரேவதிக்கு கழுத்தில் இந்த செயினை அப்படின்னு சொல்லும்போது, நீ தாண்டா என்னோட பேராண்டி, எதுக்கு எடுத்தாலும் வந்து சரி சரின்னு தாத்தா மனசை புரிஞ்சு நடந்துக்கிற, நாட்டாம செஞ்சிருவல்ல அப்படின்னு சொல்லும்போது, என்னது நாட்டாமையா, எனக்கும் தாத்தாக்கும் 1000 விஷயம் இருக்கும். ஓ இதுக்கு தான் வந்து நாட்டாமன்னு சொன்னீங்களா, என்ன விஷயம்? அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் கார்த்தி, இப்போ எதுக்கு உனக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள 1000 விஷயம் இருக்குன்னு ராஜா தாத்தாவும் பேசுகிறாங்க. கார்த்தி வந்து இது மாதிரி செய்ய வச்சிருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களோட ஆசையை வந்து நீ தான்ப்பா வந்து நிறைவேற்றி தரணும், என்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டீங்கல்ல, நான் எல்லாம் வந்து பக்குவமாக வந்து செஞ்சு தரேன் உங்களுக்காக அப்படின்னு சொல்லி நம்ம மயில் வாகனம் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்பா அந்த நலங்கு ஃபங்க்ஷன்லாம் வந்து அங்கே நடக்கிறது எல்லாத்தையும் இங்கே பார்க்கணும்ப்பா, அதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறியா? கண்டிப்பாக தாத்தா, ஃபோனில் வந்து வீடியோ கால் வந்து வந்துடுறேன், நீங்கள் அதை கண்டிப்பாக பார்க்க தான் போகிறீங்கன்னு சொல்லி ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. தம்பி எல்லாம் வந்து நல்லபடியாக நடக்கணும் தம்பி, ரேவதி கழுத்தில் நீ தான் தாலி கட்டணும் அப்படின்னு தாத்தா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எது நடக்கணுமோ அதுதான் தாத்தா நடக்கும், நம்ம நிச்சயம் வந்து நம்ம நினச்சதெல்லாம் நம்மளாம் நல்லவங்க நடந்தே தீருங்கிற மாதிரி பேசுகிறாங்க.